வணக்கம். நான் ராஜ்குமார் ராஜீவ்காந்த். கடந்த 2022இலிருந்து எங்களுடைய அமைப்பின் சார்பாக தொடர்ச்சியாக அரசியல் கைதிகளினுடைய விடுதலைக்கு குரலற்றோர் குரல் அமைப்பினுடைய ஏற்பாட்டாளர் கோமகன் அவர்களோடு நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். அரசியல் கைதிகளினுடைய வலி, அவர்கள் அனுபவிக்கின்ற வேதனைகளை நாங்கள் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக பார்த்தீபன் மற்றும் சிவகுமார் கிட்டத்தட்ட அவர்களுடைய 18, 19வது வயதில் கைதாகி 30 வருடங்களுக்கு மேலாக சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வெளியில் இருந்த காலத்தை விட சிறையில் வாடிய காலமே அதிகமாக இருக்கின்றது. அவர் மட்டுமல்ல, மிக முக்கியமான ஒரு விடயத்தை, ஒரு கதையை நான் உங்களுக்கு கூறுகின்றேன். முத்தையா சகாதேவன் என்கின்ற கொழும்பில் வசிக்கக்கூடிய ஒரு நாட்கூலிக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் கதிர்காமருடைய கொலை வழக்கிலே கைது செய்யப்படுகின்றார். அவரை ஒருவர் அழைத்து தன்னுடைய வீட்டில் இருக்கின்ற மரக்கிளைகளை வெட்டச் சொல்லியிருக்கின்றார். அந்த மரக்கிளைகளை தன்னுடைய வேலை நிமித்தம் வெட்டிய முத்தையா சகாதேவன் எந்த குற்றமும் புரியாமல் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டு 16 ஆண்டுகள் சிறையிலிருந்து சிறைக்குள்ளே மரணமாகியிருந்தார். முத்தையா சகாதேவன் போன்று பல அப்பாவிகள் அங்கு மரணமாகி இருக்கின்றார்கள். இன்னும் பலர், தேவதாசன் ஐயா மற்றும் ஏனைய பலர் வெளியில் வந்தாலும் கூட மிக கொடிய வருத்தங்கள், கொடிய நோய்களுக்கு ஆட்பட்டு 15, 20 வருடங்கள் சித்திரவதைகளை அனுபவித்து குற்றமற்றவர்கள் என எல்லாம் விடுதலையாகி இருக்கின்றார்கள். மொரட்டுவ பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஆரூரன் இறுதியிலே 15 ஆண்டுகள் கழித்து குற்றமற்றவர் என விடுதலையாகி இருக்கின்றார். அதேபோல் இன்னும் பலர் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டு வெறுமனே ஒப்புதல் வாக்குமூலம் என்கின்ற ஒரே ஒரு விடயத்தை வைத்துக் கொண்டு, சிங்களத்தில் பெறப்பட்ட ஒப்புதல் வாக்குமூலங்களை வைத்துக் கொண்டு, மிரட்டி பெறப்பட்ட ஒப்புதல் வாக்குமூலங்களை வைத்துக் கொண்டு அவர்களை தடுத்து வைத்து எந்தவித ஆதாரங்களுமற்று நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பும் இல்லாமல் வெறுமனே அவர்களை தடுத்து வைத்து 15, 20 வருடங்கள் அவர்களுடைய வாழ்க்கையை திருடி அதன் பின்னர் நிரபராதிகள் என்று விடுதலை ஆகியிருக்கிறார். 2022ஆம் ஆண்டு அரசியல் கைதிகளுடைய மொத்த எண்ணிக்கை 48ஆக இருந்தது. பின்னர் பலருடைய போராட்டத்தின் விளைவாக 38 பேர் விடுதலை ஆகியிருந்தார்கள். இன்று மிகுதியாக நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அரசியல் கைதிகள் 10 பேர் இருக்கின்றார்கள். இந்த 10 பேரில் 8 பேருக்கு தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இருவருக்கு இன்னும் நீதிமன்றத்தில் தீர்ப்புகளை வழங்கப்படவில்லை. இருவரும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற கைதிகள். இந்த தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையை வைத்துக் கொண்டு அவர்களை நாங்கள் குற்றவாளி என கணக்கிட முடியாது. மிருசுவில் படுகொலையில் சுனில் ரத்நாயக்கா 9 பேரை கொலை செய்ய முயற்சி செய்து 8 பேரை கொலை செய்து 3 வயது 5 வயது சிறுவர்கள் உட்பட 8 பேரை கொலை செய்து மரண தண்டனை வழங்கப்பட்டவருக்கு 5 ஆண்டுகளுக்கு பின்னர் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது. வெறும் 5 ஆண்டுகளில் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது. ஆனால் எங்களுடைய சகோதரர்கள் 10 பேர், இன்னும் பலர் பல வருடங்கள் எப்படி இந்த சிறையில் வாடி இருக்கின்றார்கள், எப்படி சித்திரவதைகளை அனுபவித்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் என்பது தமிழ் மக்களுக்கு எதிராக அவர்களை அடக்குமுறை செய்வதற்காக மிக நீண்ட காலமாக பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக NPP அரசாங்கம் வடக்கு கிழக்கு மக்களிடம் நாங்கள் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம், பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்று வாக்குறுதி கொடுத்து வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள், மக்கள் ஆணையை பெற்றிருக்கின்றார்கள். இன்று 3-2 பெரும்பான்மையுடன் அரசாட்சியை அமைத்திருக்கின்றார்கள். ஆனால் ஒரு அரசியல் கைதியை கூட விடுதலை செய்யவில்லை. மாறாக 20 பேர் அளவிலே பயங்கரவாத தடை சட்டத்தில் இதுவரை கைது செய்திருக்கின்றார்கள். எனவே பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்த மாட்டோம், பயங்கரவாத தடை சட்டம் ஒரு மோசமான சட்டம், பயங்கரவாத தடை சட்டம் அடிப்படை மனித உரிமைகளை மீறுகின்றது என்று போராடியவர்கள் அதிலே கைது செய்யப்பட்டு துன்பத்தை அனுபவித்த ஒரு தரப்பு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை இன்று அனைவர் மீதும் பிரயோகித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வருத்தமான செய்தியுடன் மிகுதியாக இத்தனை வருட காலம் சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்ற அரசியல் கைதிகள் விடுதலையாக வேண்டும். எப்படி பல கொலைகளை நிகழ்த்தியவர்கள் எல்லாம் வெளியிலே நடமாடிக்கொண்டிருக்கின்றார்களோ, இந்த அப்பாவிகள் அவருடைய குடும்பங்களை பிரிந்து வாழ்க்கையை இழந்தது போதும் என்ற அடிப்படையில் அவர்களுடைய விடுதலையை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். அனைவரும் விடுதலையாக வேண்டும் என்கின்ற இந்த முயற்சியில் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும். எங்களுடைய குரலுக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகின்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீலங்காவினுடைய சிறைகளிலே படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளுடைய நினைவேந்தியும் எஞ்சியுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டியும் இன்றைய தினம் கிட்டு பூங்காவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த விடுதலை நிகழ்விலே இந்த நிகழ்வு 24, 25 அந்த தேதி ஆகிய 2 தினங்களும் இந்த கிட்டு பூங்காவிலே நடைபெற இருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இந்த நாட்டிலே 30 ஆண்டுகளாக இடம்பெற்ற ஈழப் போராட்டத்தினுடைய விளைவாக கைது செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளில் இன்னமும் 11 பேர் ஸ்ரீலங்காவின் சிறைகளிலே வழக்குகள் நடந்தும் முழுமை பெறாத வழக்கு விசாரணைகளாலும் இன்னமும் சிறை தண்டனையை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். 30 ஆண்டுகளை கடந்தும் அவர்கள் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம் என்கின்ற ஒரு வாக்குறுதியினை அளித்து ஆட்சிபீடம் ஏறி இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி அரசு தற்பொழுது வரைக்கும் தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்பிலே எந்த விதமான ஒரு துலக்கமான முடிவையும் வெளிப்படுத்தாமல் காலந்தாழ்த்தி கொண்டுதான் இருக்கிறது. அவர்களும் ஒரு ஆயுத போராட்டத்தின் வழி வந்தவர்கள் என்பதை மறந்து தமிழ் மக்கள் மட்டும் இந்த நாட்டிலே ஆயுதம் ஏந்தினார்கள், அவர்கள் ஒரு தீவிரவாத ஒரு சிந்தனையிலே செயற்பட்டார்கள் என்கின்ற ஒரு மனோநிலையிலே தேசிய மக்கள் சக்தி அரசு செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஸ்ரீலங்காவிலே மாறி மாறி வரக்கூடிய ஒவ்வொரு அரசுகளும் சிங்கள பௌத்த பேரினவாத மனோநிலையில் தான் இருக்கின்றன என்பதற்கு இதைவிட வேறொரு சாட்சி இருக்க முடியாது என்று எண்ணுகிறோம். நேற்றைய தினம் தேசிய மக்கள் சக்தியினுடைய சோசலிச இளைஞர் சங்கத்தாலே தேசிய சகோதரத்துவ நிகழ்வு யாழ்ப்பாணத்திலே அமைச்சர் சந்திரசேகரன் முன்னிலையிலே நடைபெற்றிருக்கிறது. ஆனால் எங்களுடைய சகோதரர்கள் ஸ்ரீலங்காவினுடைய சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் நீங்கள் ஒருவேளை உங்களுடைய சகோதரர்களாக எண்ணி இருப்பீர்களாக இருந்தால் அவர்களையும் விடுதலை செய்துவிட்டு வாருங்கள் சகோதரர்கள் என்கின்ற ஒரு நல்லிணக்க பேச்சை பேசுவோம். அது அல்லாமல் நல்லிணக்கம் என்னும் மாய பேச்சுக்குள்ளே தமிழ் மக்களை தொடர்ந்தும் இந்த ஸ்ரீலங்காவினுடைய தேசியவாத சிந்தனைக்குள்ளே கரைக்கின்ற அசிமுலேட் பண்ணுகின்ற ஒரு கொள்கையை தேசிய மக்கள் சக்தி முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவாகத்தான் சிங்களவர்களுடைய வாக்குகளிலே தமிழர்களும் தமிழர்களுடைய வாக்குகளிலே சிங்களவர்களையும் இந்த நாட்டிலே நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற வைப்பதன் ஊடாக ஒரு அசிமுலேட் செய்யக்கூடிய ஒரு ப்ரொசஸை வந்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த நாட்டிலே நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு புதிதாக வந்த இந்த அரசுக்கு நம்மவர்கள் கூட புதிதாக ஒரு குறிப்பிட்ட ஒரு காலத்தை வழங்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை வைத்திருக்கிறோம். ஆனால் கடந்த காலங்களிலே தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சனையிலே நீறுபூத்த நெருப்பாக இருக்கக்கூடிய காணாமலாக்கப்பட்டவர்களுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தமிழ் அரசியல் கைதிகளுடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவற்றுக்கு எவ்வாறு இந்த தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய துலங்கல்களை வெளிப்படுத்த போகிறது என்பது பெரிய ஏமாற்றத்தோடு தான் இருக்கிறது. பன்னாடுகளுடைய சமூகங்களின் முன்னிலையில் கூட கலப்பு பொறிமுறையோ உள்நாட்டு பொறிமுறையோ எவற்றையுமே இந்த அரசு ஆதரிக்காமல் அவை அனைத்திலிருந்தும் வெளியேறி இருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த அரசு தொடர்ந்தும் தமிழ் மக்களுக்கு சரியான ஒரு நீதியான நேர்மையான தீர்வை வழங்கும் என்பதிலே எங்களுக்கு எந்த விதமான நம்பிக்கைகளும் இல்லை என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட்டுக் கொள்ள விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.
அரசியல் கைதிகளுடைய விடுதலையை வலியுறுத்தி குரலற்றவர்களின் குரல் அமைப்பினால் ஒரு போராட்டம் ஒன்று இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. நாளைய தினமும் அது முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த போராட்டத்திற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழ் தேசிய பேரவை எங்களுடைய முழுமையான ஆதரவை நாங்கள் தெரிவித்திருக்கின்ற அதே நேரத்திலே இந்த போராட்டத்தை வெளிப்படுத்துகின்ற நோக்கத்தோடு நாங்கள் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றோம். நீண்ட நெடிய இந்த விடுதலை போராட்ட காலப்பகுதியிலே ஸ்ரீலங்கா அரசு தமிழர்களுடைய நியாயமான குரல் வலையை நசுக்குவதற்காக கொடிய பயங்கரவாத தடை சட்டத்தை நடைமுறைப்படுத்தி அந்த சட்டத்தின் கீழ் அப்பாவி இளைஞர்கள் யுவதிகளை கைது செய்து மிக கொடூரமான முறையிலே சித்திரவதை செய்து சிறைகளில் அடைத்து கொடுமைப்படுத்தி வந்திருக்கின்றது. அவ்வாறான வரிசையிலே இன்னமும் கைதிகள் கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேற்பட்ட காலங்களை இந்த கொடூரமான சிறைச்சாலைகளிலே கழித்துக் கொண்டிருக்கின்ற அரசியல் கைதிகள், தமிழ் அரசியல் கைதிகள் இருக்கின்றார்கள். முஸ்லீம் சகோதரர்களும் இந்த விடுதலை புலிகளை ஆதரித்தார்கள் என்ற குற்றச்சாட்டிலே கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அனைவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நீண்டகால கோரிக்கை. நான் கடந்த 2004ஆம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டதிலிருந்து, எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் 2001ஆம் ஆண்டு தெரிவு செய்யப்பட்டதிலிருந்து இலங்கையினுடைய பல்வேறுபட்ட சிறைகளுக்கும் சென்று தமிழ் அரசியல் கைதிகளை அவர்களுடைய நலன்கள் சார்ந்த விடயங்களிலே நாங்கள் அக்கறை செலுத்தி வந்திருக்கிறோம். அவர்களுடைய விடுதலைக்காக நாங்கள் தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்திலும் நாடாளுமன்றத்துக்கு வெளியிலும் சர்வதேச அரங்கிலும் நாங்கள் குரல் கொடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். தற்பொழுது எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக முழுமையான அக்கறை செலுத்தி வருகின்றார். இந்த இடத்திலே தமிழ் தரப்பு ஒட்டுமொத்தமாக ஸ்ரீலங்காவை ஒரு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லுகின்ற ஒரு முயற்சியை நாங்கள் செய்வதனூடாக இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை, தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு போன்ற விடயங்களிலே இலங்கை அரசாங்கத்தை அடிபணிய வைத்து கீழே கொண்டு வரக்கூடிய சூழல்கள் கடந்த 15 வருடங்களாக இருந்த போதும் கூட துரதிருஷ்டவசமாக ஸ்ரீலங்கா அரசுக்கு எதிராக ஒரு சர்வதேச விசாரணை வேண்டாம், உள்ளக விசாரணை மூலம் நீதியை பெற்றுக் கொள்ளலாம் என்று தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட தரப்புகளை வலியுறுத்தி வந்த காரணத்தினாலே ஸ்ரீலங்கா அரசு தமிழர்களுடைய எந்த நலன்களையும் பொருட்படுத்த தேவையில்லை என்கின்ற ஒரு துணிச்சலோடு செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே கடந்த காலத்திலே ஒரு பிழையான சட்டத்தின் மூலமாக, ஒரு கொடூரமான பிழையான சட்டத்தின் மூலமாக கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர்களுடைய விடுதலையும் இன்னமும் சாத்தியம் இல்லாமல் இருக்கின்றது. மட்டுமல்லாமல் வந்து தொடர்ந்தும் கட்டாய விசாரணை அளிப்புகளை முன்னெடுத்துக் கொண்டு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி தமிழர்களுடைய குரல் வலையை நசுக்கி வைத்திருக்கின்றார்கள். அதற்கு எதிராக குரல் கொடுக்கின்றவர்கள் இப்பொழுதும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுவதும் விசாரிக்கப்படுவதும் துன்புறுத்தப்படுகின்ற சம்பவங்களும் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த கொடூரமான பயங்கரவாத தடை சட்டம் உடனடியாக நீக்கப்பட வேண்டும். அரசியல் கைதிகள் அனைவரும் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பது எங்களுடைய தெளிவான உறுதியான நிலைப்பாடு. இதை நாங்கள் கடந்த போருக்கு அந்த யுத்தம் 2009 இன அழிப்பு மூலம் யுத்தம் முடிவுக்கு வந்த பின்னரான இந்த 16 ஆண்டுகளும் இந்த நிலைப்பாட்டில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லாமல் வலியுறுத்தி வருகின்ற ஒரே ஒரு அரசியல் தரப்பாக நாங்கள் மட்டும்தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த குரலற்றவர்களின் குரல் அமைப்பு இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்காக முன்னெடுக்கின்ற இந்த போராட்டத்திற்கு தொடர்ந்தும் எங்களுடைய ஆதரவை நாங்கள் வழங்கி செயல்படுவோம். அனைத்து மக்களும் இந்த போராட்டத்திற்கு வலுச்சேர்க்கிற விதமாக இதிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஷ். எங்களுடைய மக்களிடத்திலே இருந்து தமிழ் மக்கள் என்ற காரணத்தின் அடிப்படையில் உலகளவிலேயே நிராகரிக்கப்பட்ட மிக கொடூரமான சட்டங்கள் என்று சொல்லக்கூடிய பயங்கரவாத தடை சட்டத்தின் வாயிலாக எங்களுடைய தமிழ் இளைஞர்கள் இன்றும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். காலத்துக்கு காலம் மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்கள் இவர்களை விடுதலை செய்வதாக ஒரு தேர்தல் பிரச்சார கால பகுதிகளிலே சொல்லி வந்த போதும், ஆனால் அவை எதுவும் நடைபெறாமல் தொடர்ச்சியாக அவர்கள் இது ஒரு அரச கொள்கையாக சிறைகளிலே வாடி வருகின்றார்கள். உண்மையிலேயே அவர்கள் எந்த குற்றங்களையும் செய்யாத பலராக இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு இனம் சார்ந்து சிந்தித்தார்கள், செயற்பட்டார்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் ஒரு பழிவாங்குதலாக கைது செய்யப்பட்டு விசாரணைகள் இன்றி காலாகாலமாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த இலங்கையினுடைய சிறைச்சாலை கட்டமைப்பிலே 1983ஆம் ஆண்டு வெலிக்கடை தியாகிகள் என்று சொல்லக்கூடிய குட்டிமணி அண்ணன் குட்டிமணி தங்கத்துரை உள்ளிட்ட 54 அரசியல் கைதிகள் கொடூரமான முறையிலே அரசு அனுசரணையுடன் கண் தோண்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். அதைத் தொடர்ந்து டில்ருக்ஷனாக இருக்கலாம், நிமல ரூபனாக இருக்கலாம், சிறைகளிலே தொடர்ச்சியாக சித்திரவதைகள் மூலமாக படுகொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் இந்த சித்திரவதைகள் எதற்குமே இலங்கையிலே உள்நாட்டு பொறிமுறையின் வாயிலாக நீதி வழங்கப்படவில்லை. இந்த காலகட்டத்திலே நாங்கள் உடனடியாக கோருகின்றோம், இலங்கை அரசாங்கம் மனிதாபிமான அடிப்படையிலே இன்று போர் முடிந்து 16 ஆண்டுகளாகின்ற ஒரு சூழ்நிலையிலே இந்த அரசியல் கைதிகளை ஒரு பொது மதிப்பின் அடிப்படையிலே விடுதலை செய்ய வேண்டும். இவர்கள் தங்களுடைய குடும்பங்களுடன் இணைய வேண்டும். அரசியல் கைதிகள் குடும்பங்களுடன் இணையாது அவர்கள் தடுக்கப்பட்டிருக்கின்றமையின் காரணமாக தாய் தந்தையரை இழந்த நிலைமையிலே எத்தனையோ பிஞ்சு சிறார்கள் மனம் வருந்தி பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். சிறைகளிலே வைத்திருக்கின்றவர்களுடைய உரிமைகள் மீறப்படுகின்ற அதே சமயத்திலே சிறைகளுக்கு வெளியாலே இருக்கின்ற உறவுகள், அவர்களுடைய குழந்தைகள் காப்பாரின்றி தடு வீதியிலே நிற்கின்றார்கள். இந்த மனிதாபிமான காரணத்தை சகலரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இங்கே உண்மையான பௌத்த தர்மம் நிலைத்திருக்கின்றதாயின் இந்த கைதிகள் எப்போதே விடுதலை செய்யப்பட்டிருப்பார்கள். அரசியல் நோக்கங்களுக்காகவும் பழி வாங்குதல்களுக்காகவும் தான் இந்த அரசியல் கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் மீது புனையப்பட்ட அநேகமான வாக்குமூலங்கள் பொய்யானவையும் சித்திரவதை மூலமான வாக்குமூலங்களாகவும் அமைகின்ற ஒரு சூழ்நிலையிலே அவர்களை தொடர்ச்சியாக தடுத்து வைத்திருந்து இந்த நாட்டில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த போவதாக கூறிக்கொள்பவர்கள் என்ன நோக்கத்தின் அடிப்படையிலே செயற்படுகின்றார்கள் என்ற கேள்வியை எழுப்புகின்றோம். இன்று உங்களுக்கு தெரியும், எங்களுடைய சகோதரர்கள் 30 ஆண்டுகளுக்கு மேலாக கூட அரசியல் கைதிகளாக சிறைகளிலே இருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்நாளை மிஞ்சிய காலகட்டம் வரையிலே அவர்கள் சிறைகளிலே இருக்க போகின்றார்களா என்று கேள்வி எழுப்புகின்றோம். ஆனால் இது இவ்வாறு இருக்க அரசாங்கம் சகோதரத்துவ தினம் என்று சொல்லி இவை அனைத்துக்கும் பொறுப்பு கூறாமல் செயற்பட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் கண்டிக்கின்றோம். உடனடியாக இவ்விடயத்திலே ஜனாதிபதி தலையிட்டு உடனடியாக இவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். எங்களுடைய மக்களுடன் அவர்கள் இணைக்கப்பட்டு அவர்களும் தங்களுடைய சகஜ வாழ்வை ஆரம்பிக்கக்கூடியவர்களாக மாற்றப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றோம்.
வணக்கம்.
தமிழ் அரசியல் கைதிகள் கடந்த 30 வருடங்களுக்கும் மேலாக சிறைகளிலே இன்னமும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உறவுகள் அவர்களை இழந்த நிலையிலே, தங்களோடு கூட இருந்து வாழ முடியாத நிலையிலே சிறைகளுக்கு சென்று பார்வையிடுவதும் வருவதுமாக தங்களுடைய வாழ்க்கையை 30 வருடங்களுக்கு மேலாக கழித்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலையை வேண்டி குரலற்றவர்களின் குரல் அமைப்பு இன்றைய தினமும் நாளைய தினமும் யாழ்ப்பாணம் நல்லூர் கிட்டு பூங்காவிலே ஏற்பாடு செய்திருக்கின்ற விடுதலை என்கின்ற அடிப்படை கருப்பொருளான இந்த போராட்டத்திலே நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய தமிழ் உறவுகள் அனைவரும் இந்த போராட்டத்துக்கு பெருமளவிலே தங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்கின்ற முதல் கட்டமான கோரிக்கையை இந்த இடத்திலே தமிழ் உணர்வாளன் என்ற ஒரு அடிப்படையிலே அனைவரிடமும் வேண்டுகோள் விடுத்து, சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்ற கைதிகளுடைய விடுதலை எமக்காக, எங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக ஏதோ ஒரு விதத்திலே தொடர்புபட்டு இன்று அவர்கள் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அவர்கள் அதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ இல்லையோ என்பதற்கு அப்பால் எந்தவித ஒரு நியாயமும் இல்லாமல் வெறுமனே தமிழன் என்பதற்காகவும் தமிழ் இனத்தினுடைய விடிவுக்கிலே அந்த பயணத்திலே சம்பந்தப்பட்டவன் என்பதற்காகவும் நீண்ட காலமாக சிறைகளிலே தடுத்து வைத்திருப்பது என்பது அடிப்படை மனித உரிமை மீறலாகும். இந்த அடிப்படையிலே எந்த ஒரு மனிதனும் எதிர்பார்க்க முடியாத தன்னுடைய வாழ்க்கையை எந்தவித ஒரு நியாயமும் இல்லாமல் சிறைகளிலே கழிப்பது என்பது மிகவும் ஒரு கொடூரமான செயல். அதே நேரம் தமிழின விடுதலைக்காக தங்களை அர்ப்பணித்திருக்கக்கூடியவர்கள் அனைவருமே தமிழ் தேசியத்தினுடைய வீரர்களாக, எங்களை காத்தவர்களாக இன்று நாங்கள் இந்த மண்ணிலே ஏதோ ஒரு விதத்திலே வாழக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதென்றால் அதற்கு அத்தனை மாவீரர்களுடைய, அத்தனை தமிழ் தேசிய உணர்வாளர்களுடைய தியாகம்தான் காரணம். ஆகவே சிறைகளிலே இருப்பவர்களை அல்லது தமிழ் தேசிய விடுதலையிலே சம்பந்தப்பட்டவர்களை பயங்கரவாதிகள் என்று முத்திரை குத்துவதை நாங்கள் முற்றுமுழுதாக மறுக்கின்றோம். மாறாக ஸ்ரீலங்கா சிங்கள பௌத்த பேரினவாத அரசு 1948ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை கட்டவிழ்த்து விட்டிருக்கின்ற அடக்குமுறைகள், அவர்கள் எங்கள் மீது, தமிழ் இனத்தின் மீது திணித்திருக்கக்கூடிய வன்முறைகளை ஸ்ரீலங்கா அரசைத்தான் நாங்கள் பயங்கரவாதிகள் என்று இந்த இடத்திலே வெளிப்படையாக சொல்கிறோம். காலங்காலமாக எந்த அரசுகள் ஆட்சிக்கு வந்தாலும் காட்சிகள் மாறினாலும் ஈழத் தமிழர்களுடைய விடயத்திலே அவர்கள் அனைவரும் ஒரே நிலைப்பாட்டிலே தான் இருக்கிறார்கள் என்பதைத்தான் இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அனுர அரசும் எடுத்து காட்டி நிற்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம், தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம் என்று போராட்ட பின்னணியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அரசு கூட 300 நாட்களை கடந்து ஒரு வருடத்தை அண்மிக்கக்கூடிய காலப்பகுதியில் கூட எந்தவித நடவடிக்கையையும் எடுக்காதது நல்லிணக்கம் என்று போலித்தனமாக கதைப்பதும், சர்வதேச அரங்கிலே ஜெனீவா அமர்வுகள் அண்மித்து வரும் பொழுது தாங்கள் நல்லிணக்கத்தை பின்பற்றுகின்றோம், உள்ளக நியாயத்தை வழங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம், உள்ளக நீதியை வழங்க தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு போலித்தன நாடகத்தை ஸ்ரீலங்கா அரசு தொடர்ச்சியாக நடாத்தி வருகிறது. இந்த இடத்திலே சர்வதேச சமூகம் தங்களுடைய அழுத்தத்தை அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான முயற்சிகளை மிகவும் விரைவுபடுத்த வேண்டும், அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுப்பதோடு, எமது உறவுகள் நாளைய தினம் ஜூலை மாதம் 25ஆம் தேதி மாலை 3 மணிக்கு கிட்டு பூங்காவிலே பெருந்திரளாக மக்கள் எழுச்சியாக இங்கே அனைவரும் ஒன்று திரள வேண்டும். அந்த எழுச்சியின் ஊடாகத்தான் விடுதலை சாத்தியமாகும். தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலையாக இருக்கட்டும், தமிழ் இனத்தினுடைய விடுதலையாக இருக்கட்டும், எங்கள் மக்கள் எழுச்சி பெறும் பொழுது, எழுச்சி பெற்று ஒன்று கூடும் பொழுதுதான் நிச்சயமாக சாத்தியமாகும் என்பதை பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே நாங்கள் இந்த நேரத்திலே தெரிவித்து நிற்கின்றோம். நன்றி.
தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்காக குரலற்றோரின் குரல் அமைப்பினால் நடத்தப்படுகின்ற இந்த போராட்ட நிகழ்விலே பங்கு பற்றி அவருடைய விடுவிக்காக வேண்டுவதில் நாங்கள் ஒன்றிணைந்திருக்கின்றோம். கடந்த பல ஆண்டுகளாக பல்வேறு வடிவங்களிலே இந்த மக்கள் கைதிகளுடைய விடுதலைக்காக போராடி இருக்கின்றோம். இன்றைய நாளிலே இன்னும் விசேடமாக ஒரு விடுதலை என்பது எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டிய ஒரு விடயம் என்பதை இன்றைய நிகழ்வு எடுத்துரைக்கிறது. கைதிகள் சிறையிலே வாடுபவர்கள் ஒரு சிலருக்காக அவர்கள் தங்களை அர்ப்பணித்து போராடவில்லை, ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்காக போராடினார்கள். அதனால்தான் அவர்கள் இப்பொழுது சிறையிலே வாடுகிறார்கள். ஆகவே அவருடைய விடுதலைக்காக ஒட்டுமொத்த தமிழ் எல்லாரும் சேர்ந்து உழைக்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு இருக்கிறது. எல்லாரும் தங்களுடைய வீடுகளிலே இருந்து தண்ணீரை கொண்டு வந்து மரத்தை நட்டு ஊற்றி வளர்த்து எல்லாரும் ஒற்றுமையாக ஒன்றாக குரல் கொடுக்கின்ற ஒரு சந்தர்ப்பமாக இந்த சந்தர்ப்பம் அமைந்திருக்கிறது. எவ்வாறு சிறை கைதிகள் எங்கள் எல்லாருக்காகவும் போராடினார்களோ, ஆகவே நாங்களும் எல்லாரும் ஒன்றிணைந்து அவருடைய விடுதலைக்காக போராட வேண்டும். தொடர்ந்தும் இப்படியான போராட்டங்களிலே நாங்கள் ஆர்வத்தோடு கலந்து வெகு விரைவிலே அவர்கள் விடுதலை பெற்று வருகின்ற அந்த அழகான காட்சியை நாங்கள் எல்லாரும் காண வேண்டும். அதற்காக தொடர்ந்து உழைக்க வேண்டும் என்று எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இன்று எமது தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரியும் ஏற்கனவே சிறைச்சாலைகளில் நடந்த அகோரமான கொடூரமான நிலைகளை எண்ணி துக்கித்து அவர்களுக்காக எங்களுடைய மனவருத்தங்களை தெரிவிக்கவும் இந்த சங்கிலியன் பூங்கா, கிட்டு பூங்கா என்று அழைக்கப்படுகின்ற இந்த இடத்திலே நாம் கூடியிருக்கிறோம். எங்கே தமிழர்கள் நாங்கள் வாழுகின்ற இடங்களில் அறம் இருக்கிறது என்று சிந்திக்க நாங்கள் எல்லோரும் அழைக்கப்படுகிறோம். அட்டூழியங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்வேறுபட்ட நிலைப்பாடுகளில் மக்கள் வதைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இன்று அந்த அரசியல் கைதிகளுடைய உறவுகள் கண்ணீர் சிந்துகிறார்கள். தங்களுடைய வாழ்வியல் சுமைகளை பற்றி எங்களோடு பேசுகிறார்கள். இத்தனை வருடங்களாக போர் முடிவுக்கு வந்தும் ஏன் இவர்கள் இன்னும் சிறையில் இருக்க வேண்டும் என்ற எத்தனையோ கேள்விகள் மக்களால் கேட்கப்பட்டும் அவர்கள் சிறையில் தான் இருக்கிறார்கள் என்பது உண்மை. நானும் அடிக்கடி சிறைகளுக்கு சென்று அங்கே அவர்களுடைய நலன் விசாரித்து வருகின்ற பொழுது, அங்கே எங்களுடைய சிறைச்சாலைகளை பார்க்கின்ற பொழுது குறிப்பிட்ட நபர்கள் இருக்கக்கூடிய சிறைச்சாலைகளில் அளவுக்கு அதிகமானவர்கள் வைத்து அங்கே பராமரிக்கப்படுகிறார்கள். அதனால் பல அசௌகரியங்களை அவர்கள் எதிர்கொள்கிறார்கள். ஆகவே நாங்கள் மீண்டும் ஒன்றிணைத்திருக்கிறோம். இது புற்றீசல் போல் இருக்காமல் இந்த கவனஈர்ப்பு போராட்டங்கள் தொடர்ந்து எங்களுடைய மண்ணிலே நடைபெற வேண்டும். இந்த அரசியல் கைதிகளுக்கு விடுதலை கோரி நாம் எடுக்கின்ற முயற்சிகள் அவர்களுக்கு வாழ்வு கொடுக்க வேண்டும். ஏற்கனவே இறந்து போனவர்கள் அவர்களுடைய உறவுகள் நிம்மதி அடைய வேண்டும். அதற்காக நாம் எல்லோரும் கரம் கோர்ப்போம். அந்த அரசியல் கைதிகளுக்காக வருந்துவோம். அவர்களுடைய விடுதலைக்கு எங்களால் ஆன முயற்சி எடுப்போம் என்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
அவரது மைத்துனர் ராசையா மாதவராஜ், பத்மநாத.
சட்டத்தரணி வைஷ்ணவி சண்முகநாதன் அவர்கள்.
அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். சிறப்பு பிரதிகளை வழங்கி வைப்பதற்காக ஆனந்த சுதாகரன் அவர்களுடைய யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் ஜெபரட்னம் அடிகளார் அவர்கள், கிருஷ்ணசாமி ராம வாடிக்கொண்டிருக்கக்கூடிய 11 நபர்களுடைய விடுதலையை வலியுறுத்தியும் மாறி மாறி இந்த ஸ்ரீலங்கா இருக்கிறது. இவ்வாறானதொரு சூழலில் கருப்பு ஜூலை கலவரம் நடைபெற்ற போது வெலிக்கடை சிறைகளிலே படுகொலை செய்யப்பட்ட தினமான 24 மற்றும் 25ஆம் திகதிகளில் இந்த